ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம குட்டீஸ்க்கெலாம் குர்குரே அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கடையில் வாங்கி கொடுக்குறது உடம்புக்கு ரொம்ப கேடு. அதனால் வீட்டிலே அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு 2 உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க, 3 கேரட் எடுத்துக்கோங்க. அது மூழ்கிற அளவுக்கு நல்லா தண்ணியை ஊற்றி குக்கரில் ஒரு 5 விசில் போட்டு எடுத்துக்கோங்க. அது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொஞ்சமாக காயப்பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் வத்தல் பொடி, 1 டீஸ்பூன் கறி மசாலா பொடி, 5 ஸ்பூன் அரிசி மாவு. நீங்கள் புழுங்கல் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். அந்த அரிசி மாவு சேர்க்கறதுனால தான் இந்த ரெசிபி வந்து மொறு மொறுன்னு நல்லா வரும். அதுக்காக தான் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் உப்பு, 2 டீஸ்பூன் ஆயில். இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மாவு பதத்துக்கு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா இந்த மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிறத இந்த மாதிரி ஒரு கவரில் நல்லா டைட்டாக போட்டு கட்டி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கவரோட ஓரத்தில் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி அப்புறமா நான் இப்போ வீடியோவில் போடுற மாதிரி சிசரில் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அது நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி திருப்பி போட்டு ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், கடையில் வாங்குற அளவுக்கு இது டேஸ்ட்டாக இல்லைனாலும் ஹெல்த்தியாக கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிற சந்தோஷம் எப்போதும் நம்மளுக்கு இருக்கும். உங்கள் குழந்தைங்க மறுபடியும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.